1900களின் ஆரம்பத்தில் உளவியல் நிபுணர் வில்லியம் ஜேம்ஸ் போன்றோர், நாம் நமது மனவளத்தை முழுமையாக பயன்படுத்தவில்லை என்று எழுதியிருந்தார். பிறகு பத்திரிகைகள், புத்தகங்கள், திரைப்படங்கள் இதை மனிதர்கள் தங்கள் மூளையின் 10 விழுக்காடு மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்று தவறாக பரப்பினர். அது கேட்சியாக செயல்பட்டு எளிதில் நினைவில் கொள்ள உதவியது. நிஜம் என்ன? நரம்பியல் நியூரோசயன்ஸ் தொழில்நுட்பங்கள் PET scan, MRI, EEG போன்றவை காட்டுகின்றன. நம்முடைய மூளையின் எல்லா பகுதிகளுக்கும் ஓரளவு பணி இருக்கிறது. ஓய்வில் இருந்தாலும் கூட மூளையின் பல நெட்வொர்க்கள், default mode network, sensory network இயங்கிக் கொண்டே இருக்கும். எனவே 10 விழுக்காடு மட்டும் பயன்படுத்தப்படுகிறது என்பது தவறு. வெவ்வேறு பகுதியில் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஆகையால் 90 விழுக்காடு செயல்படாமல் இருக்கும் என அர்த்தமில்லை. உதாரணம், பேசும்போது Broca's area, பார்ப்பதில் ஆக்சிபிட்டல் லோப், உணர்ச்சிகளில் லிம்பிக் சிஸ்டம், நினைவில் ஹிப்போகாம்பஸ் எல்லாம் செயல்படுகிறது. தவறான புரிதலின் காரணங்கள். சில நரம்பணுக்கள் நியூரான்ஸ் மட்டுமே ஒரே நேரத்தில் ஃபயர் செய்யும்.
அதனால் மீதியை பயன்படுத்தவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் மூளை ஒரு நகரம் போல, எல்லா சாலைகளும் ஒரே நேரத்தில் போக்குவரத்துக்கு இல்லை என்றாலும், எல்லாம் உபயோகப்படுத்தப்படும் சாலைகள்தான். காயம் அல்லது நோயால் சிறிய பகுதி சேதமடைந்தாலும் அதன் தாக்கம்.